அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பலமான யோகமான சஞ்சாரம், அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்கு ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்ற நிலையில பலமா வலிமையா சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய வலிமையான சஞ்சாரம் உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை, உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பு முனைகளை, நல்ல விஷயங்களை கொடுக்க போகுதுங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்களுக்கு உங்க லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது மிக மிக விசேஷமான அமைப்பு. கடந்த காலகட்டங்கள்ல விரயங்கள் மட்டுமே இருந்தது கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில. வேலை வாய்ப்பா இருக்கட்டும், உங்க குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்ல விரயங்கள் அதிகம் பார்த்திருப்பீங்க, நிறைய தடங்கல்கள் பார்த்திருப்பீங்க. ஆனா அதை எல்லாத்தையும் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டம் இது. வேலையில பிரச்சனை வருது, அதை மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னா சுக்கிரனை வச்சு அந்த பிரச்சனையை நீங்க பேலன்ஸ் பண்ண முடியும். பொருளாதார நிதியா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், வீட்டில் ஏற்படக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் செலவுகள் இருக்கு, அந்த பொருட்களை மாத்தி அமைக்கணும் அப்படின்னா சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்து இந்த லாபஸ்தானத்துல ஆட்சியா இருக்கிறதுனால இது எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு திறமையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்புல கடகராசி அன்பர்களுக்கு மேன்மை தரக்கூடிய அமைப்பா சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நேரத்துல பொருளாகட்டும், தேவைகளா இருக்கட்டும், உங்க எண்ணங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பு. வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்லை எங்கேயாவது நீங்க பண உதவி பொருள் உதவி கேட்டிருக்கீங்க, ஒரு பேங்க்ல லோன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ தேடி வரும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால புதிய கடனை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனா இது கோச்சார பலன்கள் தான். சுயஜாதகத்துல உங்களுக்கு ராகு நல்ல நிலையில இருந்தாலோ, ராகுவுக்கு இடம் கொடுத்த வீட்டதிபதியான சனி பகவான் நல்ல நிலையில சஞ்சாரம் செஞ்சாலோ, இல்ல உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்தாலோ இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். யாருக்காவது பிரச்சனை தரக்கூடிய தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, இதே நேரத்துல கோச்சாரமும் இப்ப சரியில்லை அப்படின்னா ஜோதிடர் சொல்ற பரிகாரங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, தொந்தரவுகள் இருக்கும். ஏன்னா கடந்த ஐந்தாண்டு காலகட்டத்துல நீங்க பட்ட அவஸ்தைகள், வலிவேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஏன்னா கண்டக சனி காலகட்டத்திலையும் அஷ்டமத்து சனி காலகட்டத்திலையும் மற்ற கிரகங்கள் கொடுத்துருக்காங்களோ இல்லையோ, சனி பகவான் உங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு பிரச்சனைகளையும் வலி வேதனைகளையும் வாரி வாரி கொடுத்துட்டார். மனசே கல்லாயிடுச்சு. பிரச்சனைகளை சந்திச்சு சந்திச்சு பிரச்சனைகளோடையே வாழ்ந்து மனசே கல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்ற நிறைய கடகராசி அன்பர்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் விரய செலவுகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், விரய மோட்ச ஸ்தானம், இந்த இடத்துல குரு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் கொடுத்திருக்கும், நிறைய விரயங்களை கொடுத்திருக்கும். இதையெல்லாம் பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். துன்பத்திலிருந்து விடுதலைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு விஷயம், ஒரு மனுஷனுக்கு துன்பம் வராம இருக்கிறதே பெரிய சக்சஸ்ன்னு தான் சொல்லணும். நான் பெரிய பணம் எல்லாம் சம்பாதிச்சுட்டேன், போதும் போதுங்கிற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல மனசுல ஒரு நிம்மதி இல்லைன்னா கஷ்டம் தானே. அதே மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு, நோய் தாக்கம் பெருசா வந்துருச்சு அப்படின்னா கஷ்டம் தானே. பணம் இருந்தும் உடம்பு சரியில்லைன்னா எல்லாமே போச்சுங்கிற அளவுக்கு தான் அவங்க மனநிலை இருக்கும். அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவீங்க. பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் மட்டுமே கடந்த காலகட்டங்கள்ல நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில திடீர்னு நல்லது நடக்கும் அப்படின்னு தாராளமா நீங்க நம்பலாம், நிச்சயமா நடக்கும். சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல ஆட்சியாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வேலையில முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல எனக்கு பெருசா முன்னேற்றமே இல்லை, வருமான உயர்வு இல்லை, அப்படியே ஒரு மந்தமான நிலையிலேயே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா அதுல உங்களுக்கு சக்சஸ் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், வருமான உயர்வு இருக்கும். எப்போதுமே தொடர்ச்சியா போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கேன், இப்பயாவது நல்லது நடக்காதா, விடியும் நாளைக்கு பொழுதாவது நல்லபடியா விடியாதா அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு கை நிறைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வியாபாரம் விறுவிறுன்னு நடக்கும், சீக்கிரமா விற்பனை இருக்கும். அந்த நன்மையை தரக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமா கொடுக்கும். நிறைய பேர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை, உபகரணங்களை வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் புதுசா வாங்குவீங்க. சொத்து சார்ந்த விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர் சொத்து வாங்குவீங்க, ஒரு சிலர் வீடு வாங்குவீங்க, ஒரு சிலர் வீடு கட்டுவீங்க, ஒரு சிலர் புதிய வீட்டுக்கு மாற்றம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ஒரு முன்னேற்றகரமான சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். துன்பம் துன்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வெளிவந்து ஒரு ஆறுதலான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் இந்த இருபத்தெட்டு நாட்களுக்கு.
நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, திருமண உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் பிறக்கும். நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க, துன்பங்கள் சூழ்ந்த நிலையில இருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாம உங்க குடும்ப வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இப்போ திரும்ப ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு, ஒரு புதிய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றதுக்கு இது அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்திருக்கும், அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. உங்க வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மன வலிமையை இந்த காலகட்டம் உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய தாக்கம் தான் ஒரு மனுஷனை வாழ வைக்கிறது, பேச வைக்கிறது, உங்களை முடிவெடுக்கிறது எல்லாமே. ஆனா இப்போ நிறைய கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்காங்க. என்னதான் பனிரெண்டாம் இடத்துல குரு சூரியன் புதன் இணைவு இருந்தாலும் சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகம் அது விசேஷம். விரயாதிபதியான புதன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில இருக்கிறது விசேஷம். குரு சூரியன் இணைவு சிவராஜ யோகம் அதுவும் விசேஷம். உங்க பாக்கியஸ்தானத்துல சனி இருக்கிறதும் விசேஷம். லாபாதிபதி லாபஸ்தானத்துல ஆட்சி, சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல ஆட்சி. இப்படி நிறைய கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாவே இருக்காங்க இந்த காலகட்டத்துல. அதனால இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். உங்க மனசை இந்த பீரியட்ல பாசிட்டிவா வச்சுக்கோங்க. என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். இது உண்மை. எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது நூறு சதவீதம் உண்மை. நமக்கு நல்லது நடக்கும்னு நம்புங்க. நம்ம நல்லா இருக்கோம் நம்புங்க. நம்ம சந்தோஷமா இருக்கோம் நம்புங்க. நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி நினைச்சீங்கனாலே பிரச்சனைகள் தேடி வந்துடும். உங்க மனசே அதை கிரியேட் பண்ணிடும். அதனால நமக்கு நல்லது நடக்கும்னு நம்புங்க. கிரகநிலைகளும் நிச்சயமா அதை நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா உள்ளத்தில் தூய்மைங்கிற விஷயம் உங்க மனசுல வராத வரைக்கும் உங்களுக்கு பெருசா எந்த நல்லதும் நடக்காது. முதல்ல அந்த எண்ணத்தை கொடுக்கறதே இறைவன் தான். உங்க எண்ண ஓட்டங்களையும் சிறப்பா மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இந்த இருபத்தெட்டு நாட்கள்ல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பிள்ளைகளால கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட செலவுகளெல்லாம் இப்ப கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், நிம்மதி பிறக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை கொடுக்கும். நிறைய பேர் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று வருவீங்க. இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க. உங்க வாழ்க்கைய மகிழ்ச்சிகரமா அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும். இப்படி என்ன ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. விரயங்கள் கட்டுக்குள்ள வரும் இந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமா இருக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை